அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், முஹர்ரம் பிறை ஒன்றில் செய்யக்கூடிய மிகச்சிறப்பான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு, அதாவது நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மிகச்சிறப்பான நாளில் செய்ய வேண்டிய ஒரு சிறந்த அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சின்ன ஒரு அமல் தான், ஆனால் இதற்கு ஏராளமான பலன்கள் நமக்கு கிடைக்குது. இப்போது இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய தொடக்கத்தில் நம்ம எல்லோருமே விரும்பக்கூடியது என்ன? நாமும் நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும். நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நம்ம குடும்பத்துக்கு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம குடும்பம் பட்ட கஷ்டம் இனி படக்கூடாது அப்படின்னு தான் நம்ம ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்போம். ஒரு வருஷத்தையும் நம்ம எதிர்பார்ப்போம். அப்படி நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் அல்லாஹ் தாலா தனது அருளை கொண்டு சந்தோஷத்தில் மூழ்கடிக்கக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது எல்லோருக்குமே ஒரு பலன் தரக்கூடிய ஒரு அமல் அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா எல்லோருமே விரும்புறது இந்த நிம்மதியான மனநிலையை தான், சந்தோஷமான வாழ்க்கையை தான் நம்ம விரும்புகிறோம். நாமும் நம்மளோட குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். கடன், கஷ்டம், நோய், இன்னும் மற்றவங்களுடைய சூழ்ச்சி, இது எல்லாத்தையும் விட்டும் அல்லாஹ் தாலா நம்மளை பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கணும், நம்ம குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த ஒரு எண்ணத்திற்கு தகுந்தாற்போல் இந்த அமல் இருக்குது. இன்றைக்கு எப்படியாவது இதை ஓதி முடிச்சிருங்க. எப்போவுமே ஜுமாவுடைய தினம் என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். ஆனால் இன்றைக்கு ஜுமாவுடைய தினம் ரொம்ப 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 ஸ்பெஷல். ஏன்னா முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் நாள், அதோடு ஜுமா ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் நமக்கு திரும்பவும் கிடைக்காது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். ஏன்னா ஒரு ஆரம்பத்தில் நம்ம ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயங்கள் அதனுடைய முடிவு நமக்கு நல்லதாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் நம்ம இது போல் நல்லமல்களை தேடி பிடிச்சு செய்யறது அப்படிங்கிறது நமக்கு நாமளே செய்து கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு சேமிப்பு. இப்போ அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கு இரவுக்குள்ளே செய்து முடியுங்க. இந்த இரவுக்குள்ளே தான் செய்து முடிக்கணுமான்னு நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்பீங்க. இந்த அமலை எப்போ வேணும்னாலும் செய்யலாம். ஆனால் இன்றைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக இதனுடைய பலன் உங்களை ஆச்சரியப்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இன்றைக்கு இரவுக்குள்ளே சொல்லிட்டு படுங்க. நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுலேயே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். நல்ல செய்தியை, எதற்கெல்லாம் நல்ல செய்தியை காத்துட்ருக்கீங்களோ அந்த அத்தனை நற்செய்திகளும் உங்களுடைய வீடு தேடி வரும் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையோட ஓதுங்க. யாரையும் கைவிடாத ஒரு அமல் அப்படின்னே நான் சொல்வேன். அந்த அமல் என்ன அப்படின்னா மிகச்சிறப்பான அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டால் இப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு தான் நம்ம கேட்கணும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வார்த்தை. அதாவது அல்லாஹுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா அல்லாஹுவை புகழ்றது பிடிக்கும், அடுத்தது ரசூல்லாவை புகழ்றது பிடிக்கும். இன்னைக்கு ஜுமாவுடைய தினம் அப்படிங்கிறனால ரசூல்லா மீது நம்ம அதிக அளவு சலவாத் சொல்லக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த நாளை ரசூல்லாவை வச்சு நம்ம ஒரு துவாவை கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அதில் இது ரசூல்லாவை முன்னிட்டு கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா அல்லாஹால அப்படியே மயங்குறான். அப்படிப்பட்ட வார்த்தை. அது என்ன வார்த்தை அப்படின்னா முஹம்மதுடைய உம்மத் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையானது அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அல்லாஹாலா எந்த நபிமார்களுடைய உம்மத்துக்களுக்கும் கொடுக்கப்படாத சிறப்புகளையெல்லாம் நமக்கு தர்றேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்குறான். ஏன்னா சொர்க்கத்தில் போகக்கூடிய முதல் கூட்டம் யாரு? ரசூல்லாவினுடைய கூட்டமான நம்ம தான். அல்லாஹாலா இந்த சிறப்பை நமக்கு தான் கொடுத்துருக்கான், நம்முடைய நபிக்கு தான் கொடுத்துருக்கான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமூகத்தினருக்கு கூட அல்லாஹாலா இவ்வளவு சிறப்புகளை கொடுக்கல. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்துல ஒரு துவாவை கேட்டோம் அப்படின்னா அது மறுக்கப்படாது. அதனால இனிமே நீங்க உங்களுடைய துவாவில் முஹம்மதுடைய உம்மத்தாகி எனக்கு கொடிய அல்லாஹ் அப்படின்னு நீங்க ஒவ்வொரு தேவையும் முன்னிட்டு நீங்க அல்லாஹ்விடத்துல கேளுங்க, குறிப்பிட்டு கேளுங்க. கண்டிப்பா அல்லாஹாலா உங்களுடைய துவாவை மறுக்கவே மாட்டான். ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோட கொடுப்பான். இப்போ அப்படி கேட்கக்கூடிய சில வார்த்தைகளை, சில துவாவை மட்டும் நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். இதில் ஏழு விதமான துவா இருக்குது. இந்த ஏழுக்குள்ள நம்ம எல்லோருடைய ஹாஜத்துக்களுமே வந்துடும். இப்போ அந்த துவாக்கள் என்னங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும் மக்ஃபிர் உம்மத்த முஹம்மது, அல்லாஹ்வே முஹம்மதுடைய உம்மத்துக்களை மன்னிப்பாயாக. அல்லாஹும் மர்ஹம் உம்மத்த முஹம்மது, அல்லாஹ்வே முஹம்மதுடைய உம்மத்துக்களின் மீது கருணை காட்டுவாயாக. அல்லாஹு மன்சூர் உம்மத்த முஹம்மது, அல்லாஹ்வே முஹம்மதுடைய உம்மத்துக்களுக்கு உதவி செய்வாயாக. அல்லாஹு மஹ்ஃபல் உம்மத்த முஹம்மது, அல்லாஹ்வே முஹம்மதுடைய உம்மத்துக்களை பாதுகாப்பாயாக. அல்லாஹு மஜ்மா உம்மத்த முஹம்மது, அல்லாஹ்வே முஹம்மதுடைய உம்மத்துக்களை ஒற்றுமையாக ஒன்று சேர்த்து வைப்பாயாக. அல்லாஹு மஸ்லிஹ் உம்மத்த முஹம்மது, அல்லாஹ்வே முஹம்மதுடைய உம்மத்துக்களை நேர் வழியில் செலுத்துவாயாக, நல்லடியார்களாக மாற்றுவாயாக. அல்லாஹும்ம ஃபர்ரிஜ் அன் உம்மத்தி முஹம்மது, அல்லாஹ்வே முஹம்மதுடைய உம்மத்துக்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வைப்பாயாக.
எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம எல்லோருடைய துவாவுமே உள்ளடங்கிருது. சில பேர் என்ன கேட்போம்? அல்லாஹ்கிட்ட மன்னிப்பு கேட்போம். சில பேர் என்ன கேட்போம்? அல்லாஹ் எனக்கு இந்த கஷ்டத்துலேருந்து விடுதலை கொடுன்னு கேட்போம். சில பேர் எங்களுக்கு வாழ்கிறதுக்கு நேர் வழி காட்டு, எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு குழம்பி போய் கேட்போம். அதுவும் இதில் இருக்குது. சில பேர் என்ன கேட்போம்? அல்லாஹ் எங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை கொடு, கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை கொடு, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இடையில ஒற்றுமை கொடுன்னு கேட்போம். அதுவும் இதில் இருக்குது. சில பேர் என்ன கேட்போம்? அல்லாஹ்வே என் மேலே கருணை காட்டியா அல்லாஹ், என்னுடைய துவாவை நீ கபூலாக்கவே மாட்டேங்கிற, என் மேலே கருணை காட்டு, அன்பை கொடு அப்படின்னு கேட்போம். இதில் எல்லாமே இருக்குது. இந்த ஏழு துவா மட்டும் போதுங்க, நம்மளோட வாழ்க்கை வளமாக இருக்கும். இதை எல்லா நாளுமே நீங்கள் ஓதலாம் தாராளமாக. ஆனால் இன்றைக்கு ஓதுறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு முடிவதற்குள்ள இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். ஏன்னா முஹம்மதுடைய உம்மத் அப்படின்ற வார்த்தை அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வார்த்தை. அல்லாஹுக்கு பிடிச்சத ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் மறுப்பானா? கண்டிப்பாக மறுக்க மாட்டான். எனவே அப்படி நீங்கள் துவா செய்யும்போது உலக மக்கள் அனைவருக்காகவும் துவா செய்யுங்க. கட்டாயம் உங்களுடைய துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க. எல்லாருக்காகவுமே நானும் துவா செய்து கொண்டு தான் இருக்கிறேன். யாரெல்லாம் தனித்தனியாக சில விஷயங்களை கமெண்ட்ல சொல்லியிருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்காகவும் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த ஒரு துவாவை அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். அது நம்மளோட மற்றொரு சேனல் தான். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு அதனுடைய கமெண்ட்டில் போய் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அரபி தமிழ் ரெண்டுலேயுமே இருக்கும். பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் இந்த பதிவுகளை அதிக அளவு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதனுடைய கூலியும் அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைவாக தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.